Hola! Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
சமீபத்திய அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்மோடு பேசுவதற்காக மூத்த ஊடகவியலாளர் rangaraj pandey அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. அரசியல் பேசலன்னு சொன்னாலும் கூட ஒரு சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. குறிப்பா அதுல வந்து இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் தமிழகத்துல வந்து அதிகமாயிடுச்சு, அதை தடுக்க வேண்டிய பொறுப்புல இருக்கவங்க வந்து அரசு ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்க, அதை நான் பேச விரும்பலன்ட்டு இந்த வார்த்தையை சொல்லிட்டு கடந்து போயிட்டாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
எல்லாரும் சொல்றது தான், நீங்கள் சொல்வீங்க, நான் சொல்வேன், ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய சாதாரண டீ கடையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க. அதை யார் சொல்லலைன்னு சொல்லுங்க. ஆளுநர் மட்டும் இல்லை, சாமானியர் வரை அத்தனை பேருமே சொல்றாங்க. அது ஒரு கவலையை பகிர்ந்து கொள்ளுது. அதுல பாலிடிக்ஸ் எங்க இருக்கு? அவர் இங்க பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் எங்க இருக்கு? அதை நான் பேச இங்க வரல அப்படின்னு சொல்ல வரலன்னே சொல்லிட்டாரு.
ஆனா அதை மென்ஷன் பண்ணிட்டு கடந்து போறாரு மாணவர்கள் முன்னாடி.
பிள்ளைகளுக்கு பேசும்போது சொல்லுவாங்க, நம்ம நம்ம என்ன சொல்லுவாங்க, ஊர் உலகம் கெட்டு கிடக்கு தம்பி ஜாக்கிரதையா இருந்துக்கும்னு சொல்ல மாட்டோமா? அதை வந்து ஆஹா அவர் திமுக கெடுத்துருச்சுன்னு சொல்லலையே, அப்படின்னா தானே பாலிடிக்ஸ். ஊர் கெட்டு கிடக்குன்னு எல்லா அப்பாவும் சொல்லுவாங்க, எல்லா மாமாவும் சொல்லுவாங்க, எல்லா அண்ணனும் சொல்லுவாங்க. அவ்வளவுதான் சொல்றாரு அவரு.
கூட
அது திமுக கெடுத்துருச்சுன்னு சொன்னாருன்னு, தற்போதைய அரசு சரியில்லைன்னு சொல்லியிருந்தாருன்னு அவர் பாலிடிக்ஸ் சொல்லுவாங்க. அதெல்லாம் பேச நான் இங்க வரலன்ட்டார், அதற்கான மேடை இது வரலன்ட்டார். அப்புறம் அது வந்து ஒரு அக்கறை, அது வந்து ஒரு சமூக பொறுப்பு, எல்லாருக்கும் இருக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கும் இருக்குது, வரவேற்கத்தக்கது.
மாணவர்கள்கிட்ட பேசும்பொழுது நிறைய நல்ல அரசியல் தலைவர்கள்லாம் தேவை, அதற்கு தான் இங்கே தட்டுப்பாடுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது ஒரு பொதுவான கண்ணோட்டமா இருந்தாலும் மாணவர்கள் முன்னாடி இப்ப தயார் பண்றாரா அடுத்தடுத்த தலைமுறையை வந்து தனக்கான வாக்காளர்களா?
தயார் பண்ண தான் செய்வாங்க. பட் இது ஓட்டு ஆகுங்கிறதுக்கு எந்த உத்தரவாதம் கிடையாது. நீங்க வந்து அடுத்த தலைவர்களா நீங்க எல்லாம் வாங்கணும்னு எல்லாரும் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கான வாக்காளர்களா வந்துருவோம், அதோட மாவட்ட செயலாளர் வந்துருவோம் கிளம்பிடுவாங்களா என்ன? அதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னேன், ஒன்றரை ஒன்னே கால் கோடி, ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் வந்து இப்போ வந்து ஆயிரம் ரூபாய் காசு வாங்குறாங்க மாசம் பெண்கள். இந்த ஒரு கோடியே பதினாறு லட்சம் குடும்பமும் ஓட்டு போட்டுருச்சா? ஒரு கோடியே பதினாறு லட்சம் பெண்கள்னா ஒரு குடும்பத்துல நாலு பேர் சராசரி, அப்பா அம்மா ரெண்டு பிள்ளைங்க, அப்படின்னா கிட்டத்தட்ட நாலரை கோடி பேர். சரிங்களா? நாலரை கோடி வாக்காளர்கள். நாலரை கோடி விட்டுருங்க சார், மூணு கோடி வாக்காளர்கள் திமுக கூட்டணி வாக்கு போட்டிருக்காங்களா? அப்ப மாசம் ஆயிரம் ரூபாய் ஆறு மாசமா ஏழு மாசமா வாங்கிட்டு இருக்கிறவங்களே போடல. நீங்க மத்தவங்க எப்படி போட்டுருவாங்க? இன்னைக்கு ஒரு நாள் கொடுத்துட்டு வந்து ஒரு சர்டிபிகேட் கொடுத்துட்டு கூட போட்டோ எடுத்துட்டா இனிமே என்னுடைய கட்சி தமிழக வெற்றி கழகம், இனிமே என்னுடைய முதலமைச்சர் விஜய் அப்படின்னு கிளம்பிடுவாங்களா என்ன? இது நன்றி பாராட்டு. தலைவர் கூப்பிடுறாரு, நம்ம வந்தோம் சந்தோஷம், என் பிள்ளை வந்து ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கு, இந்த தொகுதியிலேயே என் பிள்ளை தான் ஃபர்ஸ்ட் செகண்டு தேர்டு அப்படின்னு நான் போய் சந்தோஷமா போய் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரேன், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், வீட்டில் கட்டாயம் நான் மாட்டுவேன். எல்லா பிள்ளைகளும் வீட்டில் மாட்டிடுவாங்க ஃபோட்டோ. ஏன்னா விஜயோட ஃபோட்டோங்கிறது அது நெருக்கமாக அவர் ஷால் போட்டு வச்சு போட்டோ எடுக்கிறதுங்கிறது ரொம்ப சந்தோஷம். அவங்க வீட்டில் ஃபோட்டோ இருக்கும், ஃபோட்டோவாக இருக்கும் ஓட்டா இருக்குமான்னு சொல்ல முடியும்.
எனக்கு என்னன்னாக்கா, இப்ப அவர் வந்து கட்சி தொடங்கி வந்து கிட்டத்தட்ட மாதங்கள் ஆயிடுச்சு. ஆனாலும் கூட இன்னும் வெளியில வந்து நேரடியா ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சி விமர்சனம் பண்றதோ வெளிப்படையான விமர்சனங்கள் பெருசா வைக்காம இருக்காரு அப்படிங்கறது ஒரு பார்வை வைக்கப்படுது. அது அவர் பலமா பாக்குறீங்களா இல்ல பலவீனமா பாக்குறீங்களா?
ரெண்டுமே இல்லை. அவர் வந்து இன்னமும் தன்னை வெளிப்படுத்திக்கல, அவ்வளவுதான். அவர் வந்து அப்ரோப்ரியேட் டயத்துக்காக காத்திருக்கிறார், எப்போ நம்ம செய்யணும்னு காத்திருக்கிறார். என்ன ஆயுதங்களை நீங்க வெளியெடுத்துட்டு இப்போ நீங்க சொன்னீங்கல்ல இந்த மாதிரி பண்றாரு, இதெல்லாம் நல்லதா கல்லதான்னு, ஆட்டோமேட்டிக்காக நல்லது. சீமான் வரவேற்கிறாரு, ஆட்டோமேட்டிக். யார் எதிர்ப்பா? யாருமே எதிர்க்க மாட்டாங்களே. திரு விஜய் அவர்களுடைய செயல்பாடு சரியில்லைன்னு யார் எதிர்ப்பான்றீங்க? ஏன் எதிர்க்கணும்? அதிமுக எதிர்ச்சா, திமுக எதிர்ச்சா, யாருமே எதிர்க்க மாட்டாங்களே. ஏன்னா இது வந்து ஒரு சமூக பணி. சமூக பணி சமூக பணி ஒருத்தர் செய்யும் போது ஏன் இன்னொருத்தர் எதிர்க்கணும் அதை? அப்ப இவர் என்னைக்கு பொலிட்டிக்கலா மாறுறாரோ, கட்சி ஆரம்பிச்சிட்டார், பட் பொலிட்டிக்கலா என்னைக்கு ஆக்டிவேட் ஆறாரோ அன்னைக்கு எதிர்ப்பு ஒரு பக்கமும் ஆமா வர வரவேற்பு ஒரு பக்கமும் நிற்பாங்க. அது வரைக்கும் இவர் வியூகத்தை வச்சுட்டு இருக்கிறாரு, இவருக்கு டைம் இருக்குன்னு நினைக்கிறாரு. இன்னமும் நம்ம நிறைய உட்காந்து பேசுவோம், டிஸ்கஸ் பண்ணுவோம், யார் யார் வருவா யார் யார் போவான்னு பார்ப்போம்னு நினைக்கிறாரு. கடைசி நேரம் மாறுதலுக்கு உட்பட்டதுன்னு எல்லாமே எல்லாமே சப்ஜெக்ட் டு சேஞ்ச். இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறோம், நாளைக்கு பேசாம இருக்கலாம். So he is waiting. அவர் சொன்ன அதே தான், I am waiting தான். அவர் வந்து ஒன்னா பார்த்துருக்க, அவர் அவர் நிறைய பேர்கிட்ட பேசுறாரு, which I am aware. நிறைய பேர் அவர்கிட்ட பேசுறாங்க, which I am aware. நிறைய பேர் அவர்கிட்ட பேச ட்ரை பண்றாங்க, which I am aware. நிறைய பேர் அவரை பல்ஸ் பார்க்க ட்ரை பண்றாங்க, which I am aware.
அவரு இந்த காலத்தை எடுத்துக்கிறாரு இல்லையா, அது அவருடைய நகர்வுக்கு சரியா இருக்குன்னு உங்களுக்கு தோணுதா? காலம்
இருக்காதுன்னு எனக்கு தோணுது. அவர் வந்து நிறைய வாய்ப்புகளை தவற விட்டுட்டாருன்னு எனக்கு தோணுது.
அவருமே இன்னும் குயிக்கா களத்துல வந்திருக்கணும் அப்படிங்கிறது தான்.
குயிக்கா லேட்டான்னு நான் சொல்ல, சந்தர்ப்பங்கள் ஓடி வரும்போது நம்ம திட்டங்கள்ல காத்திருக்க கூடாது. நம்ம வந்து நான் வந்து சாதாரணமாக அசைன்மெண்ட்ல சொல்வேன், எங்களை ரெண்டு மணிக்கு பிரஸ் மீட்டு சார், எனக்கு நாலு மணிக்கு டியூட்டின்னு சொல்லக்கூடாது. பிரஸ் மீட் எப்பயோ அப்பதான் டியூட்டி, சரிங்களா சார்? நான் நாலு மணி டியூட்டி சொன்னா அப்ப நம்ம பொழப்பு போச்சுல்ல. அப்ப அவர் ரெண்டு மணிக்கு பிரஸ் மீட் வச்சிருக்காருன்னு தெரியல, நீ ஒரு மணிக்கே போய் எங்களை உட்காந்துருக்கணும், அதுதான். அப்ப சந்தர்ப்பம் கிடைக்குது. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் தான் வரும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன் அப்படி நம்ம சொல்லக்கூடாது. கிடைச்ச சந்தர்ப்பத்தை விடுற மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது பயன்படுத்திக்க வேண்டியது, அப்புறம் திருப்பி சைலண்ட் மோடு போய்க்க வேண்டியது, அப்புறம் திருப்பி ஆக்டிவ் மோடு போய் வேண்டியது, மாறி மாறி போய்க்கலாமே.
அந்த எதிர்கட்சிகளுக்கு சொன்னது தான் இவருக்கும் பொருத்தி பார்க்க வேண்டும்.
ஆமா, உங்களுக்கு நான் கேட்குற எளிமையான பாயிண்ட்டுங்க. உங்களுக்கு வந்து கள்ளக்குறிச்சி மாதிரி ஒரு சம்பவம் கிடைக்கக்கூடாது யாருக்கும். இதை விட ஒரு வரலாற்று வாய்ப்பு எங்க கிடைக்கும்ன்ற ஒரு கட்சிக்கு, புரியுங்களா? கள்ளக்குறிச்சியிலே போய் உட்காந்துருக்க வேண்டாமா? கவனம் ஈர்க்கப்படுமா இல்லையா? ஊருக்குள் நுழைய அனுமதி இல்லை, தடை, காவல்துறை கைது, கல்யாண மண்டபம், எவ்வளவு வாய்ப்புகள் உங்களுக்கு வந்திருக்கும். அது அது நான் எல்லா கட்சியுமே அதை விட்டுட்டாங்கன்னு நான் சொல்ல வரேன். அவங்க வந்து அப்படி அவங்க வந்து போறாங்க வராங்க போறாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், மூணு நாள் அந்த விஷயமே மறந்து எல்லாம் அடுத்த வேலையை பார்க்க போயிடும்.
சட்டமன்றத்தில் வந்து தொடர்ச்சியாக அமளியை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க அதிமுகவினர். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக போய்கிட்டு இருக்கு. இந்த நிகழ்வுகளை எப்படி பார்க்குறீங்க? இந்த கள்ளச்சாராய மரணத்துக்கு எதிராக வந்து
அவங்க தான் ரெண்டாவது நாளே வெளியே வந்துட்டாங்களே, சஸ்பெண்ட் பண்ணப்பட்டாங்க தொடர் முழுக்க. அதுக்கப்புறம் அமளிக்கு ஒன்றும் வேலையே இல்லையே. திமுக பேசி போயிட்டே இருக்குது, அது ஒன்றும் குழப்பமே இல்லை. அவங்க வந்து உடனே சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களே அவங்கள. அவங்க வந்து ஒரு ஆறு நாள் சட்டமன்றம் பாதிச்சது, எட்டு நாள், மூணாவது நாளே வெளியே வந்துட்டாங்களே, மூணாவது நாளே அவங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களே.
அந்த இடைநீக்கத்தை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா வந்து இது வந்து ஒரு மாதிரி ஜனநாயகத்துக்கு வந்து எதிரான ஒரு செயல் மாதிரி தொடர்ந்து அவங்க
அப்படிலாம் கிடையாது. எல்லா கட்சியும் செய்யறது தான். ஒரு தொடர்ந்து அமளி ஏற்படுத்தினா அப்படி தான் செய்வாங்க. அவங்க அமளி ஏற்படுத்தினதும் அரசியல், இவங்க இடைநீக்கம் செய்யப்பட்டதும் அரசியல். அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் டிசிஷன் தான், அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. நம்ம வந்து இவங்க வந்து அவங்களுடைய பொலிட்டிக்கல் அஜெண்டா நிறைவேற்ற பார்க்குறாங்க. அவங்க வந்து அதை அனுமதிக்க மாட்டாங்க.
அவங்க தரப்புல இருந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்து கேள்வி நேரம் போக மீதி ஜீரோ ஹவர்ஸ் வந்து விவாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதற்கு முன்னாடியே வந்து நம்ம விவாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நகர்த்துறாங்க. என்னும் பொழுது அதிமுக வந்து எதிர்கட்சி அரசியலை வந்து இன்னும் வேகம் எடுக்கிறாங்களா அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இன்னும் வேகம் எடுத்திருக்கணும்னு நான் சொல்லுவேன். இந்த வேகம் பத்தாதுன்னு நான் சொல்லுவேன். அவங்க வந்து இன்னைக்கு அதிமுக மீதான இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்துல ஒரு கவனம் வந்து குறைஞ்சிருக்குன்னு நான் நினைப்பேன். அவங்க இன்னும் பெருசாக்கி இருக்கணும். அவங்க முயற்சி பண்றாங்க, கருப்பு சட்டை போட்டு வந்தாங்க, அமளி ஏற்படுத்தினாங்க, சஸ்பெண்ட் ஆனாங்க, எக்மோர்ல உண்ணாவிரதம் இருந்தாங்க, எல்லாமே சரி. ஆனா எந்த அளவுக்கான பப் பீப்புள் ரெஸ்பான்ஸ் இருந்திருக்குங்கிற நீங்க பார்க்கணும். இப்ப இதற்கு முன்னாடி வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு போராட்டம் நடத்தினாங்கன்னா எப்படி இருக்கும்? இப்போ வந்து ஆளுங்கட்சி அவங்க கிட்டத்தட்ட ஒரு எழுபது அறுபத்தேழு அறுபத்தெட்டு எம்எல்ஏ இருக்கிறாங்க. அவங்களுக்கு எதிர்கட்சி அவங்க அவங்களுக்கு அறுபத்தேழு அறுபத்தெட்டு எம்எல்ஏ இருக்கிறாங்க. அத்தனை பேருமே உட்கார்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணா கட்சியோட பொதுச்செயலாளர் உட்கார்ந்து இருக்கிறாருன்னு குறைந்தபட்சம் எக்மோராவது ஸ்தம்பிச்சிருக்கணும்ல. எல்லாரும் அவங்கவுங்க இயல்பு வாழ்க்கையை பார்த்துட்டு இருந்தோம். அப்ப கூட்டம் அந்த அளவுக்கு வந்துச்சாங்கிற கேள்வி வரும்ல. அப்ப குறைந்தபட்சம் நீங்க காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னையில இருந்து ஆட்களை கூட்டு இருக்குன்னு அண்ணன் ஜெயக்குமார் இருக்கு தானே செய்யறாரு, கட்சிக்காரங்களை பூரா கூட்டுவாங்கன்னு சொல்லி சொல்ல வேண்டியதானே. அந்த அளவுக்கு நின்று ஸ்தம்பிச்சதா? அப்போ தானே கவனம் பெறும். மக்களுடைய கவனம் எப்படி பெறும்? நீங்க சோசியல் மீடியால டிவில எடுத்து போறது மூலமா வர முடியுமா? நானும் தான் கவர் பண்ணேன், நீங்களும் தான் கவர் பண்ணீங்க, அது அது போதுமா? அது அது போதாதுன்னு நான் நினைக்கிறேன். எதிர்கட்சியாகவே கள்ளச்சாராய விவகாரத்துல அதிமுக பாஜக ரெண்டு பேருமே இன்னமும் பெருசா செயல்பட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன். பாமக எல்லா எதிர்கட்சிகளுமே இன்னும் பெருசா செயல்பட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஒரு ஒருங்கிணைப்பா வந்து பெரிய அளவுக்கு கூட்டம் சேர்க்கலங்கிறது ஒரு.
ஒருங்கிணைப்பு பத்தி எனக்கு கவலை இல்லை. அவங்க கட்சி தனியா பண்றாங்களா கூட்டணியா பண்றாங்களா எல்லாரும் ஒண்ணு சார், அது என்னுடைய வேலை இல்லை. இந்த கவன ஈர்ப்புங்கிறது பெருசா நடந்திருக்கணும்னு நான் சொல்ல வரேன்.
ஆனா இந்த கடந்த மூன்று ஆண்டுகளை ஒப்பிடுகையில வந்து இந்த ஒரு விவகாரத்தை வந்து அதிமுக வந்து வேகமா கையில் எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்து தெரிவிக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சொன்னேன், நான் பத்தாதுன்னு சொல்ல வரேன். அவங்க வந்து வேகமா எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறாங்க, அது பத்தாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு எளிமையான உதாரணம் பல இடங்கள்ல சொன்னதுதான். இதுவே அதிமுக ஆட்சின்னு வச்சுக்கோங்களேன், இதுவே திமுக எதிர்கட்சின்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு அறுபத்தஞ்சு பேர் இறந்திருக்கிற சம்பவம் நடந்திருந்துச்சுன்னா உங்களாலேயே எளிமையா விசுவலைஸ் பண்ண முடியும் திமுக என்ன பண்ணிருக்கும்னு. திமுக உங்க கூட்டணி கட்சியும் தமிழகத்தை ஸ்தம்பிக்க வச்சிருப்பாங்க. அதுதான் இப்ப திமுக அதிமுக ஆட்சியில கோவிட் இருந்துச்சு. அப்போ வந்து மதுபான கடைகளை அதுக்கப்புறம் முதல் ஒன்னொன்னா ரிலீஸ் பண்ணும்போது முதல்ல ரிலீஸ் பண்ணது மதுபான கடைகளை. அப்போ உடனே தமிழக முதலமைச்சர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் பண்ணாரு, நின்னாரு, போனாங்க, ரயில் மறியல் பண்ணாங்க, எல்லாமே பிரச்சனை ஆச்சு. அதற்கு பிறகு அப்படியே திமுக ஆட்சியில கோவிட் கண்டினியூ ஆகுது. அவங்களும் முதல்ல ரிலீஸ் பண்ண டாஸ்மாக் தான். இவங்க என்ன செஞ்சாங்க சொல்லுங்க? அவங்க அவங்க செஞ்ச போராட்டம் நினைவு கூறுங்க. ஸ்டாலின் தன்னுடைய வீட்டு வாசல்ல கொடியோடு இருந்தது உங்களுக்கு நினைவுல இருக்குதா? இந்த பக்கம் கொடி, இந்த பக்கம் அவங்க கூச்சி நினைவு இருக்குதா?
மாஸ்க் போட்டுட்டு கருப்பு மாஸ்க்.
நின்றுட்டு இருந்தாரு, என் நினைவு இருக்குதா? அப்படி வந்து இவங்க போராட்டம், நான் அவங்க வீட்டு வாசல் நிக்கணும் நான் சொல்ல, அப்படி அவங்க என்ன பண்ணாங்க நினைவு கூறுங்க. ஏடிஎம்கேல அவங்க ஏதாவது பண்ணிருப்பாங்க, கண்டன அறிக்கை விட்டுருப்பாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ண, அது நினைவுல நிக்குதாங்கிற நான் சொல்றது திருப்பி சொல்றது கவனம் ஈர்த்ததாங்கிற வார்த்தையை தான் நான் பயன்படுத்துறேன். செஞ்சிருப்பாங்களா? இப்ப இன்னைக்கு நாங்க எக்மோர்ல ஆர்ப்பாட்டம் பண்ண அண்ணன் ஜெயக்குமார்ட்ட கேட்டுட்டு என்னங்க நீங்க ஒண்ணும் செய்யலையாமே பாண்டே சொல்றாருன்னா நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணமேன்னு சொல்லுவாரு. நான் அதை மறுக்கல, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கன்னு சொல்றேன். சட்டமன்றத்துல குரல் எழுப்புனாங்க இல்ல, நான் கவனம் ஈர்த்ததா, மக்கள் வந்து அதை பத்தி பேசுறாங்களா, அது ஒரு டிஸ்கசிங் பாயிண்டா இருக்குதா, டிபேட்டிங் பாயிண்டா இருக்குதா, இரவு நேரங்களில் தொலைக்காட்சியில அது விவாத பொருளா மாறுதா, அதான் என்னுடைய கேள்வி.
சார், எல்லா காலத்திலையுமே வந்து திமுக வந்து எதிர்கட்சியா இருக்கும்பொழுது ஒரு வேகமான ஒரு செயல்பாடுகள் இருக்கும், ரொம்பவே காட்டமான விமர்சனங்கள் இருக்கும். அதிமுக அந்த விஷயத்துல எப்பொழுதுமே அப்படிதான் இருக்காங்களா, இல்ல இப்ப இந்த ஒரு காலகட்டத்துல வந்து அவங்க கட்சியில இருக்க உட்கட்சி பிரச்சனைகள்
சி ஜெயலலிதா அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சேகர் பாபு அப்போ அவங்க கூட இருந்தார். அப்போ வந்து ஒரு கலெக்டர் அலுவலகம் முன்னாடி ஒரு போராட்டம் நடத்துவாங்க. வார வாரம் ஒரு போராட்டம் அறிவிப்பாங்க. சாக்கடை அடைப்புலேருந்து கொசு தொல்லையிலேருந்து சின்ன சின்ன பிரச்சனை வரைக்கும் முன்னிடுவாங்க. அவங்க ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. அதை வந்து சிம்பிளாக வச்சுட்டாங்க. ஆனால் கட்சி அவங்க வளர்த்துக்கிட்டே போனாங்க. கட்சியை வளர்த்துக்கிட்டே போனனால அப்போ இருந்த திமுக ஆட்சி மேல அதிருப்தியும் தமிழ்நாடு முழுக்க அவங்க ஒரு அஞ்சாறு கூட்டம் தான் போட்டாங்க. அஞ்சாறு மதுரையில், திருச்சியில, கோயம்புத்தூர்ல, திருநெல்வேலியில ஒரு அஞ்சாறு கூட்டம், சேலத்துல ஒரு அஞ்சாறு கூட்டம் தான் போட்டாங்க. அவ்வளவுதான், அள்ளி பட்டுச்சு, ஆட்சியே வந்துருச்சு. ஸோ இது பத்துமா பத்தாதாங்கிறதுல கவனம் இருக்கிறதா. ஆனா இப்ப ஜெயலலிதா இல்லையே, அப்ப இவங்களும் நான் அந்த மாதிரி பண்ணிக்கிறேன், கடைசியில் ஒரு மூணு கூட்டம் போட்டா நடக்காதே. இருபத்தொன்னுல நடக்காம போயிருச்சு, இருபத்தி நாலுல நடக்காம போயிருச்சு, பத்தொன்பதுல நடக்காம போயிருச்சு. அதை தான் நான் சொல்ல வரேன். அப்ப நடந்திருந்துச்சு, அவங்களுக்கு வந்து வெற்றி கிடைச்சிருச்சுன்னா அவங்க செய்யறதுதான் சரின்னு நான். அவங்க செய்யறது வந்து பத்தலன்னு ஏன் சொல்றேன், அவங்களுக்கு பலன் கிடைக்கல. அவங்க வந்து பலன் கிடைச்சா தானே அவங்க வந்து சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. அவங்களுக்கு பலன் கிடைக்கல, பத்தொன்பதுல இல்லை, இருபத்தொன்னுல இல்லை, இருபத்தி நாலுல இல்லை. அப்ப திமுக அந்த பலன் கிடைக்கும்படியாக செயல்பட்டது, இவங்க பலன் கிடைக்கும்படியாக செயல்படல.
இந்த மாதிரி வந்து செயல்படாததுக்கான காரணமா வந்து அதிமுக இருக்கக்கூடிய தொடர் அந்த உட்கட்சி சிக்கல்கள் தான் காரணம்ன்ற மாதிரி ஒரு கருத்தை வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உள்கட்சியில் ஒரு சிக்கல் இல்லையே, என்ன சிக்கல் இருக்கு? அங்க யாரு? திரு வேலுமணியா, தங்கமணியா, கே பி முனுசாமியா, கே சி வீரமணியா, யார் எதிர்க்கிறாங்க?
இல்ல இப்போ சொல்ல கடந்த காலங்களில் தொடர்ச்சியா அந்த எடப்பாடி பொறுப்பேற்றது
தென் மாவட்டங்கள்ல கட்சி பலவீனம் அடைஞ்சதுக்கான காரணம் அவங்க மூன்று பேர், திருமதி சசிகலா, திரு டிடிவி, திரு ஓபிஎஸ் நீக்கப்பட்டது. பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொடுத்தது. இது வந்து தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக முக்குலத்தோர் சமுதாய மக்கள் மத்தியில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி நம்மளை புறக்கணிச்சிட்டாங்க. ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது கிட்டத்தட்ட இது வந்து தேவமார் கட்சிங்கிற மாதிரி சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ணிருந்தோம். எல்லாம் வந்து எங்கேயுமே இல்லாத ஒரு வரலாறா தங்கத்துல கவசம் பசும்பொன் தேவருக்கு. அது அதிமுக சார்பா, ஜெயலலிதா சார்பா இல்ல, சசிகலா இண்டிவிஜுவல் சார்பா இல்ல, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி சார்பா. அப்ப வந்து அவங்களுக்கெல்லாம் ஒரு பிரைடு, இது நம்ம கட்சி அப்படின்னு இருந்துச்சு அவங்க. இப்போ நம்ம என்னப்பா சசிகலா தேவர், டிடிவி தேவர், ஓபிஎஸ் தேவர் அப்படின்னு அவங்களுக்குள்ள வந்துச்சு. போதாத குறைக்கு பத்திர சதவீத இடஒதுக்கீடு வந்துருச்சு. இன்னைக்கும் அங்க அதே சமூகத்தை சேர்ந்த நிறைய பேர் இருக்கிறாங்க, முக்கியமான பொறுப்புல இருக்கிறாங்க. ஆனா அந்த அந்த மக்கள் மனசுல ஏற்பட்ட அந்த தாக்கம் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ then மாவட்டங்கள் ஒரு பலவீனம் இருக்குது, அது இந்த குறிப்பிட்ட சமூகத்தினால இருக்குது, அது அவங்களுடைய மனத்தாங்கல்னால இருக்குது. அதுக்கும் கட்சியில உள்கட்சி தகராறுகள் கட்சி இன்னைக்கு முழுக்க ஒருங்கிணைந்து திரு இபிஎஸ் தலைமையில தான் செயல்படுது.
அடுத்த இரண்டு ஆண்டுகள் வந்து இன்னும் வேகம் எடுத்து எதிர்கட்சியா செயல்பட்டு தொடர்ந்து மக்கள் பிரச்சனைகள்ல குரல் கொடுக்கும் பட்சத்துல குறிப்பா ஆட்சி அதிகாரத்துக்கு எதிராக இப்படியான கேள்வி இன்னும் நீங்க சொன்ன மாதிரி வேகமா அடர்த்தியான பல விஷயங்கள் செய்யும் பட்சத்துல அதிமுக அட்வான்டேஜஸ் அதிகரிக்குமா?
செஞ்சாங்கன்னா அது இருக்கும். இதில் நீங்க என்ன இருக்கிறீங்க, நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க? நல்லா படிச்சா மார்க் வாங்கிடலாமான்னு கேட்குறீங்க. அது எப்படி இல்லைன்னு யார் இல்லைன்னு சொல்ல முடியும்? யார் நல்லா படிச்சா யார் நல்லா படிச்சாலும் மார்க் வாங்கிட முடியும், அதுல ஒன்றும் குழப்பம் இல்லையே. பட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது திரு இபிஎஸ் அவர்கள் கையில மட்டுமே கிடையாது. சீமான் என்ன பண்ண போறாரு, பாஜக என்ன பண்ண போகுது, விஜய் என்ன பண்ண போறாரு, திமுக கூட்டணி என்ன ஆக போகுதுன்னு இத்தனை கேள்விகளுக்கு பதில் இருக்குது. இப்போ ஒரு பேச்சுக்கு திமுக கூட்டணி அப்படியே இருக்குது, பாஜக பாமக இவங்க எல்லாம் சேரலா ஏடிஎம்கே கூட, விஜய் அவர்கள் வந்து தனியா வந்து சீமான் கூட போயிடுறாரு. இப்படி வந்துச்சுன்னா திரும்ப திமுக தானே வாய்ப்பு. திமுக கூட்டணி உடையுது, இல்லாட்டி விஜய் வந்து ஏடிஎம்கே கூட சேர்றாரு, இல்லாட்டி அதிமுக பாஜக பாமக எல்லாம் ஒண்ணு சேர்றாங்க. இப்படி ஏதாவது ஒண்ணு இப்ப இன்னைக்கு இருக்கிறதுல ஏதோ ஒண்ணு மாறினா தானே ஜெயிப்பாங்களா தோப்பாங்களான்னு பேச முடியும். இன்னைக்கு என்ன இருக்குன்னு பார்த்தா இந்த ரிசல்ட் தான் பத்தொன்பதுல பார்த்துட்டீங்க, இருபத்தொன்னுல பார்த்துட்டீங்க, இருபத்தி நாலுல பார்த்தீங்க, அப்புறம் இருபத்தாறு ரிசல்ட் நீ பார்க்கணும். உங்க ட்ராக் ரெக்கார்டை பார்த்தா சொல்லிடலாம்லங்க. நீங்க மூணு எக்ஸாம்ல முப்பது முப்பது மார்க் வாங்குனீங்க, அப்ப இந்த எக்ஸாம்ல முப்பத்தி மூணு வாங்கலாம், தொண்ணூத்தி ஒன்பது வாங்க மாட்டீங்கல்ல, அவ்வளவுதான். அப்ப நீங்க வந்து நல்லா படிச்சாருன்னா முன்னேறிடுவாரா? ஆமா, அது யாருனாலும் முன்னேறிடுவாங்க. ஆனா வெற்றிங்கிறது அங்க இல்ல, வெற்றிங்கிறது பல விஷயங்கள் சேர்ந்தது. திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய தனிப்பட்ட முடிவுல இல்ல அது. திமுக கூட்டணி, அதிமுக பாஜக என்ன செய்யுது, விஜய் என்ன செய்யறாரு, பல விஷயங்கள் சார்.
இது ஒன் ஆஃப் the ஃபேக்டரா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறேன். ஒரு பெரிய அளவுக்கு ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலையை வந்து உருவாக்க முடியாத ஒரு எதிர்கட்சியா, பிரதான எதிர்கட்சியா அவங்க முயற்சி பண்ண முடியும்.
தவறிட்டாங்கன்னு சொல்ல வரேன். அந்த வாய்ப்புகளை தவற விட்டுட்டாங்கன்னு சொல்ல.
இன்னும் தவற விட்டுட்டாங்க, கடந்த
நல்ல வாய்ப்பு, லட்டு லட்டா வாய்ப்பு கிடைச்சு. ஜாஃபர் சாதிக் அரஸ்ட்ல இருந்து அறுபத்தி ஐந்து அறுபது அறுபத்தாறு பேர் மரணம் வரைக்கும் லட்டு லட்டா வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
லேட்டா முழிச்சிருக்காங்க.
முழிக்கலன்றேன் நான், லேட்டா முடிச்சு நான் வந்து எனக்கு பத்தலன்னு சொல்ல சார், அவர்களுக்கு இது வந்து வளர்ச்சியை தரலன்னு சொல்ல வரேன்.
இதுவும் பத்தல. பொதுவா அவங்க பார்வையில.
அவர்களுக்கான வாய்ப்பை நான் அதுக்கு தான் ஒரு உதாரணம் சொன்னேன். இந்த வாய்ப்பை நீங்க உல்டா பண்ணி பாருங்க, திமுக அதிமுக மாத்தி பாருங்க, அதிமுக ஆட்சி திமுக எதிர்கட்சி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த விஷயம். இப்ப அறுபத்தி அஞ்சு பேர் இறந்து இறந்ததுல திமுக கூட்டணி கட்சிகளே எவ்வளவு அடக்கி வச்சாங்க. ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு சம்பிரதாயத்துக்கு அப்படி அது நடத்திட்டு திரு திருமாவளவன் அண்ணன் வந்து ரொம்ப தெளிவா சொல்றாரு, நாங்க ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாயிட்டோம் போராட்டம் நடத்த முடியும். ஏன்னா அறுபத்தஞ்சு பேர்ல கிட்டத்தட்ட ஐம்பது பேர் பட்டியல் இருந்தவர்கள். அந்த ஊர்ல வந்து மக்கள் பூரா என்ன நம்ம இத்தனை பேர் குடும்பம் சத்தம் எதுவும் சத்தமே காணும் என்பது ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண நிர்பந்தத்துக்கு ஆளானோம் அப்படின்றார். யாரும் கம்பல் பண்ணல, மக்கள் எதிர்பார்க்கிறாங்க, முகத்தை பாக்குறாங்க, என்ன செய்யப்படுறாங்கன்னு பாக்குறாங்க. அப்படி வந்த பிறகுதான் அவங்களே செஞ்சிருக்காங்க. அறுபத்தஞ்சு உயிர், அறுபத்தஞ்சு குடும்பம். அப்ப இவங்கெல்லாம் எவ்வளவு பண்ணிருக்கணும். கூட்டணி கட்சிகளே தோழமை சுட்டக்கூடியவங்களே அடக்கி வாசக்கூடியவங்களே போராட்டத்துக்கு வந்துட்டாங்க. அப்ப நம்ம போராட்டம் எப்படி இருந்திருக்கணும்னு நான் சொல்ல வரேன்.
அடுத்ததா இப்ப பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாங்க, எல்லாருமே வந்து ஓத்து எடுத்துக்கிட்டாங்க நம்ம பார்லிமெண்ட்ல. குறிப்பா திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள், அடுத்து திமுக எம்பிகள் எம்பிக்கள் எடுத்துக்கிட்டாங்க. அங்க வந்து வாழ்க உதயநிதி ஸ்டாலின், வாழ்க சின்னவர், அந்த மாதிரியான வாசகங்கள்லாம் சொல்லி எடுத்தது வந்து விமர்சனமாச்சு. அதை எப்படி பாக்குறீங்க
அவங்க கட்சி, அவங்க தலைவர், அவங்களுடைய எதிர்காலம் அவங்க சொல்ல நம்ம எப்படி சொல்ல முடியும்? வாழ்க உதயநிதி ஸ்டாலின் திமுக காரங்க சொல்லல உங்களுக்கு என்ன வியப்பு இருக்குது? அப்படி காங்கிரஸ்காரங்க சொல்லிட்டாலோ விடுதலை சிறுத்தைகள் யாரும் சொல்லிட்டாங்களோ என்னங்க அப்படின்னு யோசிக்கலாம். அவங்க கட்சி அவங்க சொல்றாங்க, அவங்க அவங்கள யார் அடுத்த தலைவர்னு உங்களுக்கு ஏதாவது குழப்பம் இருக்குதா? இப்ப கள்ளக்குறிச்சியில வந்து அறுபத்தஞ்சு பேர் பாதிக்கப்பட்ட போது மருத்துவமனையில வந்து யார் விசிட் பண்ணா?
உதயநிதி அவர்கள்?
அப்புறம் அவரோட நேருவும் வேலுவும் மற்றவங்களும் சீனியர் கிடையாதா? அவரோட வயசை விட கூட அவங்களுக்குலாம் அரசியல் அனுபவம். ஆமாவா இல்லையா?
ஆ புரியுது.
அப்ப அவங்க எல்லாம் அவங்க கட்சியெல்லாம் ஏற்றுச்சு நம்ம யாரு சொல்றது? நீங்க எலெக்ஷன்ல ஜெயிக்க வேண்டுமா வேண்டாமாங்கிறது மக்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அவங்க கட்சி அவங்க ஜெயிக்கிறாங்க, அவங்க தலைவரை சொல்றாங்க. நரேந்திர மோடி வாழ்கன்னு ஒருத்தர் சொல்லும்போது அத்வானி வாழ்கன்னு ஏன் சொல்றேன்னு கேட்பீங்களா?
இல்ல, அது பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில் ஈடுபடாது. ஏன்னா அந்த விமர்சனத்தை வந்து எதிர்கட்சி தலைவர்கள் வைக்கிறாங்க. ஜெயக்குமார் அவர்களா இருக்கட்டும், அண்ணாமலை அவர்களா இருக்கட்டும், கொத்தடிமை முன்னேற்ற கழகம் அந்த மாதிரியான கொடுமை கடுமையான விமர்சனம்.
அவ சார் அவங்க வந்து அவங்க அரசியல் பேசுறாங்க, நான் ஏன் அரசியல் பேசணும்? நான் அரசியல்வாதி கிடையாதுல்ல. அவங்க அப்படித்தான் சொல்லணும். ஏடிஎம்கேவும் அண்ணாமலையும் அவர்கள் பாஜகவும் வச்ச விமர்சனம் அவர்களுக்கு சரி, அது பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் அப்படிதான் இருக்கணும். நான் ஏன் சொல்லணும்? எனக்கு என்ன வியப்பு கிடையாது. ஜெயலலிதா வாழ்கன்னு சொன்னா என்ன பிரச்சனை? அண்ணன் எடப்பாடியார் வாழ்கன்னு சொன்னா என்ன பிரச்சனை? ஜெயலலிதாவும் எடப்பாடி ஒண்ணுன்னு எடப்பாடி ஒத்துக்கிடுவாரா?
புரியுது.
அப்ப ஆனா வந்து அவங்க கட்சி பொதுச்செயலாளர் அவர் தானே. அப்ப நாளைக்கு அவர் தானே ப்ரொஜெக்ட் பண்ணணும். நாங்க ஜெயலலிதா மாதிரி வராதுன்னு சொல்லிட்டு நாங்களே சொல்ல மாட்டோம், ஏடிஎம்கே சொல்லலைன்னா ஏடிஎம்கே காரங்க எல்லாருமே அம்மா அம்மா அம்மான்னு உயிரை விட்டவங்க தானே சார். இப்ப அம்மா இருந்த இடத்துல இன்னைக்கு ஒருத்தர் இபிஎஸ் உட்கார்ந்துருக்கிறாரு. இபிஎஸ் அவர் தான் பொதுச்செயலாளர், நிரந்தர பொதுச்செயலாளர் அந்த அம்மா சொன்னாங்க. சரிங்களா? இப்ப நிரந்தர பொதுச்செயலாளர் எப்படி நீங்க கட்சியில ஒருங்கிணைப்பாளர் எதுக்கு வந்துச்சு இந்த இவ்வளவு கூத்தும்? நிரந்தர பொதுச்செயலாளர் அந்த அம்மா பேர் வச்சுட்டாங்க, எல்லாரும் சொல்லிட்டாங்கிறதா வந்துச்சு. அப்புறம் இப்ப இவர் பொதுச்செயலாளர் வந்துட்டாரு, யாராவது ஒருத்தர் அப்ப நீங்களும் அம்மா ஒண்ணாங்கன்னு கேட்டாங்களா? அப்ப அவங்கள வந்து ப்ரொஜெக்ட் பண்றவங்க பூரா நீங்க என்ன பேர் சொல்லி சொல்வீங்க? கட்சி அவங்க முடிவு பண்றாங்க, அவங்க ஒண்ணா இருக்கிறாங்க. ஆமா, அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தமிழர், அவங்க எல்லாமே சொல்றாங்க. நம்ம அதுல என்ன சொல்றது இருக்கு? அவங்க கட்சி சொல்றாங்க
இதை புரிஞ்சுக்கிறேன் நான். இந்த இடத்துல வந்து வாரிசு அடிப்படையில அந்த விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க, தொடர்ச்சியா மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க. ஆனா அது எடுபடுதுன்னு பாக்குறீங்களா, இல்ல வந்து அதை மக்கள் பெருசா ஏத்துக்கல,
சார். வா, அவங்களுடைய கட்சியில நான் யாரை ப்ரொஜெக்ட் பண்றேன்னு அவங்க தெளிவா காட்டிட்டாங்க. அண்ணன் உதயநிதி அவர்கள் நான் கட்சிக்கு வரலன்னாரு, நான் தொண்டனாக இருப்பேன்னாரு, நான் தேர்தலில் போட்டியிடலன்னாரு, நான் அமைச்சர் ஆக மாட்டேன்னாரு. அவர் என்னென்ன சொன்னாரோ அத்தனை செஞ்சுட்டார். எதெல்லாம் மாட்டேன்னு சொன்னாரோ அத்தனை செஞ்சுட்டார்.
அது மக்களும் ஏத்துக்கிட்டாங்கிற மாதிரி தான் கடந்து போகும்.
ஆமா, ஓட்டு போட்டு தானே தேர்ந்தெடுக்கிறாங்க. அவர் ஒன்றும் கள்ள ஓட்டு போட்டு ஜெயிக்கல. இப்ப சேப்பாக்கத்துல நின்னார்ல அவரு, மக்க நின்றுட்டு தானே வாக்கு போட்டுறாங்க. அப்புறம்
ஆனாலும் தொடர்ச்சியா அந்த விமர்சனங்கள் வைக்கிறது மூலமா ஏதாவது பலன் கிடைக்குதுன்னு நினைக்கிறாங்களா எதிர்கட்சிகள்?
கட்சிக்குள்ளதான் லாசு. நல்லா புரிஞ்சுக்க, வாரிசு அரசியல் மூலமாக எதிர்கட்சிகளுக்கு எந்த ஆதாயமும் கிடையாது, அது எடுபடாது, மக்களுக்கு வந்து அது பிரச்சனை இல்லை. ஆனால் சொந்த கட்சிக்குள் பிரச்சனை. சொந்த கட்சிக்குள் என்ன ஆகும்? நாளைக்கு நான் போட்டியிட முடியாது. ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்க, திரு தயாநிதி மாறன், திருமதி கனிமொழி, திரு ஸ்டாலின், திரு உதயநிதி, இப்படி நமக்கு தெரிஞ்சு நாலு பேர் அந்த ஒரு குடும்பத்தில் இருக்காங்க. இதுல வந்து ஒருத்தர் மட்டும் போட்டியிட, மிச்சம் மூணு பேருக்கு மேலும் வேற மூணு பேருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கும்ல.
சொந்த கட்சிக்குள்ளேயே விமர்சனத்துக்கு உள்ளாகி
திரு கதிரானந்த், திரு துரைமுருகன் ஒரு வாய்ப்பு போச்சுல்ல. திரு ஐ பெரியசாமி அவருடைய மகன் ஒரு வாய்ப்பு போச்சுல்ல. இப்படி ஒவ்வொரு ஊர்லையும் அங்க இவங்க கீதா ஜீவன் அவருடைய சகோதரர் மேயரு மந்திரி ஒரு வாய்ப்பு போச்சுல. அப்ப நீங்க அந்த கட்சியில இருந்தீங்கன்னா உங்களுக்கு தானே ஒரு வாய்ப்பு பறி போகுது. இப்ப மாவட்ட செயலாளரா திரு பொன்முடி அவர்கள் மகன் வந்துட்டாரு. அதற்கு முன்னாடி வரைக்கும் அவர் மாவட்ட செயலாளர் இருந்தாரு. அவர் மாவட்ட செயலாளர் இருந்து அவர் மேல மாநில பொறுப்பு போனோடனே இப்ப வேற ஒருத்தரும் கொடுத்தாங்க. இப்ப அது காலியாச்சு. இப்ப அவர் மகனுக்கு கொடுத்துட்டாங்க. அப்ப நான் மாவட்ட செயலாளர் ஆகணும்னு நினைச்சேன்ல அந்த கட்சியில, எனக்கு ஒரு ஆசை வந்துச்சுல, நான் கொஞ்சம் உழைச்சேன்ல, நான் ஒன்றிய செயலாளராக அது போனேன், எம்எல்ஏ வானேன், எம்பி ஆனேன், நான் ஒரு உழைச்ச அந்த கட்சிக்கு ஏதோ பண்ணல. அப்ப நான் இனிமே மாவட்ட செயலாளர் முடியாது. திரு பொன்முடி அவர்கள் மகன் அங்க ஆன பிறகு வேற ஒருத்தர் அந்த மாவட்டத்தில் ஆக முடியுமா? நாளைக்கு தேர்தல் நடந்து நீங்க போட்டிட்டு ஜெயிச்சிருவீங்களா? அப்ப அந்த கட்சிக்குள் இருக்கிறவர்களுக்கு ஒரு மனத்தாங்கல் ஏற்படும். அதுதான் அதிமுகவை இன்னமும் உயிர்ப்போடு வைத்துக் கொண்டிருக்கிறது. அதிமுகல ஒருத்தருக்கு மூணு பேர் முதலமைச்சர் கேண்டிடேட்டாவே ஆயிட்டாங்க. சசிகலாவை முதலமைச்சர் கேண்டிடேட்னு சொல்லிட்டாங்க, ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆயிட்டாரு, இபிஎஸ் முதலமைச்சர் ஆயிட்டாரு, யாரு எம்எல்ஏவாவும் ஒன்றிய செயலாளர் இருந்தவங்களும் ஆயிட்டாங்க, கட்சியோட பொதுச் செயலாளராகவே ஒருத்தர் ஆயிட்டார். அப்ப அவங்களுக்கு என்ன ஸ்பேஸ் எதிர்பார்க்கிறாங்க?
அவங்க கட்சியிலும் வாரிசு இருக்குது, புரியுங்களா? இப்போ பிஹெச் பாண்டியன் குடும்பம் வந்தது, ஜெயக்குமார் அவர்கள் குடும்பம் வந்தது, அது மாதிரி ஓபிஎஸ் அவர்கள் குடும்பம் வந்தது, அதெல்லாம் மறுக்கல. ஆனால் அந்த decision making and every district, ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு ஊர்லையும் போயிட்டு இருக்கு சைமல்டேனியஸாக ஒரே நேரத்தில். நான் இன்னும் பத்து பேர் சொல்வேன், சரிங்களா? திரு ஆற்காடு வீராசாமி அவர்களுடைய மகன், நம்ம நிறைய நீங்கள் உதாரணம் சொல்லிட்டே போகலாம். நீங்கள் தமிழச்சி தங்க பாண்டியன் பெருசாக சொல்லிட்டு போகலாம்.
டிஆர் பாலு.
டிஆர் பாலு ஏகப்பட்ட சொல்லலாம். டிஆர் பாலு அவர்கள் இந்த பக்கம் அவர் எம்பியா இருக்கார், அங்கே அவர் மகன் இருக்கார். நேரு அவர்கள் இருக்கிறார், அவர் மகன் இருக்கிறார். இப்படி எல்லா மாவட்டத்திலையும் நான் எம்பி நான் எம்எல்ஏ நீங்களே முடிவு பண்ணிட்டீங்கன்னா அப்ப நான் என்ன பண்றது? லால்குடி எம்எல்ஏ சண்டைக்கு போறாருல, யார்? அவங்க சொந்த கட்சிக்குள்ள தான் சண்டை, திமுக அதிமுக சண்டை இல்ல. லால்குடி எம்எல்ஏ அமைச்சர் நேருவுடைய பதிவுல போய் கீழே கமெண்ட் போடுறாரு. எந்த இதுக்காக போடுறாரு? இந்த பிரச்சனை தான், நீங்க என்னைய மதிக்க மாட்டீங்க அப்படின்றது.
இந்த மாதிரி வந்து மனத்தாங்கல் சலசலப்புகள்லாம் இருந்தாலும் அது பெரிய அளவுக்கு கட்சியை பாதிக்கலங்கிறத பாக்குறோம் நம்ம.
கூட்டணி
ஆனா அது வந்து அதிமுகவுக்கு ஒரு வகையில் அட்வான்டேஜா இருக்குமா?
கூட்டணி இல்லை, அவங்கள்ட்ட கூட்டணி இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை, லாஸ் இல்லை. இவங்கள்ட்ட கூட்டணி இல்லை, அதனால வந்து உங்களுக்கு ஈடுபடலை. இவங்கள்ட்ட கூட்டணி வெற்றிக்கு வந்து ஒண்ணு மட்டும் பார்த்தால, நான் நல்லா படிக்கிறேன், ஞாபகம் வரணும்ல, நான் நல்லா படிக்கிறேன், டயத்துக்கு எந்திரிக்கணும்ல, தூங்கிட்டேன் அன்னைக்கு நான் நல்லா படித்தேன் சார், ஃபுல் மார்க் வாங்கிறேன், பரீட்சைக்கு எந்திரிக்கும் போது தூங்கிட்டேன். ஸோ நல்லா படிக்கிறது ஒரு ஆஸ்பெக்ட், அது மட்டும் பத்தாது.
சீமான் அவர்கள் வந்து இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்காக பிரச்சாரம் பண்ணும் பொழுது நேரடியாகவே அதிமுகவினர்கிட்டையும் தேமுதிகவினர்கிட்டையும் வாக்குகளை சேகரிக்கிறாரு, சொல்லி சேகரிக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க? அந்த கண்ணோட்டம்
புத்திசாலித்தனம். ஒரு கடை விரிச்சா எல்லார்ட்டையும் தானே வாங்கணும். நீங்க சரவணா ஸ்டோர்ஸ்ல வாங்கிக்கோங்க, எங்கள்கிட்ட வாங்காதீங்கன்னு யாராவது சொல்லுவாங்களா என்ன? எங்கள்கிட்ட வாங்கணும், அங்கே போகிறது அதே தான் ப்ராடக்ட் தான் என்கிட்ட இருக்குன்னு சொல்ல தான் செய்வேன். அவரோட சொந்தக்காரர் தான் நான், அண்ணாச்சிக்கு வேண்டப்பட்டதான் என்கிட்ட வாங்கிக்கன்னு சொல்ல தான் செய்வேன். எல்லாரும் வாங்கினா எனக்கு தான் லாபம். வியாபாரம், தந்திரம், அரசியல், அது வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வளைய போட்டு மீனை பிடிச்சிட வேண்டியதான். வர்ற அளவுக்கு லாபம் நமக்கு. நமக்கு வந்து ஏடிஎம்கே ஓட்டு வேணாமா? தீட்டா தேமுதிக ஓட்டு வேண்டாமா? இப்போ அவங்க யாருக்கா ஓட்டு தானே போடணும். ஏடிஎம்கே கேண்டிடேட் இல்லை, ரெட்டலை நிற்கல, நான் வந்து ரெட்டலைக்கு ஓட்டு போட்டு பழகிடுவேன். உள்ளவே பார்க்குறேன் ரெட்டலை இல்லை, அப்போ யாருக்கு போடணும்னு நினைக்கிறேன். அப்போ எனக்கு போடுன்னு மாம்பழம் கேட்குது, எனக்கு போடுதுன்னு மைக் கேட்குது, அவ்வளோதான். இதுல இருந்து இது வந்து ஒரு ரொம்ப தெளிவான ஒரு வியாபாரம், பியூட்டிஃபுல்.
ஒரு இயல்பான ஒரு அரசியல் நகர்வா பாக்குறீங்க. ஆனா இது ஒன்றோடு ஒன்று ஆஹ்
கெட்டிக்காரத்தனம் இயல்புன்னு சொல்ல, கெட்டிக்காரத்தனம்ன்றேன். அங்க நான் கூச்சம் பார்க்கிறேன், நாச்சம் பார்க்கிறேன், பாலிசி பார்க்கிறேன். ஏடிஎம்கே எங்களுக்கு உடன்பாடு கிடையாது, ஏடிஎம்கே கொள்கை வேறு, எங்க கொள்கை நாங்கள் அதிமுக திமுக ரெண்டையும் ஒழிப்பேன்னு தத்துவம் பேசாம, திமுக இருக்குது, அதிமுக வாங்க நான் எடுத்துக்கிறேன், அப்ப எனக்கு ஓட்டு கூடும். பாமகவுக்கும் எனக்கும் ஓட்டு வித்தியாசம் குறைஞ்சதுன்னு, பாமகவுக்கும் எனக்கும் ஓட்டு வித்தியாசம் குறைஞ்சதுன்னா நான் நம்பர் டூ கட்சின்னு சொல்லுவேன். அவ்வளவு பெரிய தேசிய ஜனநாயக கூட்டணி இருந்து ஒண்ணும் பண்ண முடியல, நான் ஒண்டி அண்ணன் அவ்வளவு ஓட்டு வாங்கினேன்னு சொல்லுவேன். தப்பி தவறி நான் நம்பர் டூ பொசிஷனுக்கு போயிட்டேன்னா தமிழ்நாட்டின் நம்பர் டூ கட்சி நான் தான், இப்போ எங்களுடைய ரியல் வாக்கு சதவீதம் பதினஞ்சுன்னு சொல்லுவேன்.
அரசியல்ல வந்து எல்லாமே கணக்கு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று தொடர்பு படுத்தி பார்க்கும்பொழுது இப்ப இந்த போராட்டம் நடத்துறாங்க, அதிமுக உண்ணாவிரத போராட்டம், அதற்கு வந்து சீமான் ஒரு மூன்று பேர் அனுப்பிச்சு ஆதரவு கொடுக்குறாரு. இதையெல்லாம் எப்படி இணைச்சு பாக்குறதா இல்ல இதை சாதாரண
கள்ள கள்ளக்கூர் கள்ளக்குறிச்சிக்காக நடந்த ஆர்ப்பாட்டத்தில் விக்கிரவாண்டிக்கான ஓட்டு வருமாங்கிறதா முயற்சி. சார், அதிமுகவுடைய தேர்தல் புறக்கணிப்பு கட்சி தலைமையோட முடிஞ்சிருச்சு. அந்த வாக்காளர்கள் வாக்களிப்பாங்கல்ல, வாக்களிச்சு தானே அவன் போய் தானே போகணும். அவன் உட்காந்துருக்க மாட்டான்ல. நான் ஏடிஎம்கே ஓட்டர் சார், பரம்பரை பரம்பரை ஏடிஎம்கே ஓட்டு போடுறேன். எங்க வீட்டில் வந்து பை எலெக்ஷன் நடக்கு, நான் உட்காந்துட்டு இருக்க மாட்டேன்ல. அப்ப நான் போய் நான் ஓட்டு போடுவேன்ல. அப்ப யாருக்கு ஓட்டு போடுவேங்கிறது தான் கேள்வி. திமுகவுக்கு ஓட்டு போட்டா முதலுக்கே மோசம், பாமகவுக்கு ஓட்டு போட்டா எனக்கு லாஸ் ஓட்டு லாஸ் ஆகும், நாம் தமிழர் ஜெயிச்சு போச்சுன்னா கேம்.
இந்த அரசியல் நிகழ்வுகள்லாம் வந்து வருங்கால கணக்கு நோக்கி எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
வருங்கால கணக்கு வேறன்றேன்.
திரும்ப சொல்றேன், காப்பரிச்சை வேற, அரைப்பரிச்சை வேற, முழு பரீட்சை வேற. நீங்க நீங்க காலாண்டு தேர்வுல நீங்க எத்தனை மார்க் வாங்கிட்டீங்கிறத வச்சு முழு ஆண்டு தேர்வுல வாங்குன்னு சொல்ல முடியாது. இது மூணு பாடம், அது ஏழு பாடம், அது முழு மொத்த பாடம்.
ஆனா சிலர் வந்து இந்த முயற்சி நடக்குதுங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்காண்டி
அது நடக்கதான் செய்யும், அதுவும் நடக்கும். அது நடக்குதுன்னு சொல்லல. சீமானும் விஜயும் பேசுவாங்க, அதிமுகவும் நாம் தமிழரும் பேசுவாங்க, அதிமுகவும் விஜயும் பேசுவாங்க, விஜயும் காங்கிரஸும் பேசும், விஜயும் விடுதலை சிறுத்தைகளும் பேசும், எல்லா விஜயும் கமலஹாசனும் பேசுவாங்க, எல்லாரும் தான் பேசுவாங்க.
இந்த ஒரு சில நிகழ்வை வச்சு நம்ம தீர்மானிக்க முடியாது இருபத்தாறு.
இது விக்கிரவாண்டிக்கு
ஓகே, விக்கிரவாண்டிக்கான ஒரு மூவ், ஸ்மார்ட் மூவ்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக வாக்குகளை சீமான் கேட்டாரா? ஏன் கேட்கல?
ஏன்னா அவங்க நிக்கிறாங்க, போட்டிடுறாங்கன்னும் பொழுது
இவ்வளவுதான் கணக்கு. அப்ப இருபத்தி ஆறு நிற்கும் எப்படி கேட்பாரு? நான் அலையன்ஸ் வராதுன்னு சொல்ல, அது தனி ட்ராக், அதாவது தனியா பேச வேண்டிய விஷயம். இதை வச்சு நீங்க இருபத்தி ஆறுக்கு போக முடியாது. இது வந்து விக்கிரவாண்டிக்கு மட்டும்தான் இந்த டீல். உங்களுடைய ஓட்டு வீணா போக போகுது. யாருக்கோ போட போறீங்க. டிஎம்கேக்கு போட்டா பெரிய அதிரி புதிய எனக்கு போடுங்கன்றாங்க. பாமகவுக்கு போட்டா நான் தான் நம்பர் டூ கட்சி அவங்க சொல்லிடுவாங்க. எனக்கு ஓட்டு போடுற மூலமா உங்களுக்கு எந்த லாஸும் கிடையாது. இப்ப நான் வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. நாம் தமிழர் பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கிருக்கேன். உடனே நம்பர் டூ கட்சி நீங்க ஒத்துக்கிடுவீங்களா? ஒத்துக்க முடியாது. அது பை எலெக்ஷன், நாளைக்கு போய் தமிழ்நாடு முழுக்க போகணும். அப்ப எனக்கு லாபம், ஆனா உங்களுக்கு நட்டம் இல்லை. நீங்க ஏன் செய்யக்கூடாதுன்னு ஒரு தூண்டில் போடுறாரு.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்ட மிக்க ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.